ஞானம்ங்கிறது நீங்கள் வெளியில் போய் தேடி அடையக்கூடிய ஒன்று இல்லை, அது உங்களுக்குள்ளேயே மலரக்கூடிய ஒன்று. நீங்கள் இப்போ ஒரு செடி வைக்கணும், முதல்ல என்ன பண்ணுவீங்க? அதுக்கான விதையை பதியம் பண்ணி வைப்பீங்க. அது அப்படியே அதுக்குள்ளேயே உருமாற்றம் அடைஞ்சு அதுக்கான காலம் வரும்போது அது முட்டி முளைச்சி வெளியில் அந்த செடி துளிர் விடுது. அதை நீங்கள் அப்படியே அதுக்கு தண்ணி ஊற்றி பராமரிச்சுட்டே வரும்போது அந்த செடி வளர்ந்து அதற்கான உரமெல்லாம் நீங்கள் போட்டு பராமரிச்சுட்டு வரும்போது அதற்கான காலம் வரும்போது அந்த செடியில் உள்ள பூ மொட்டு விட்டு விரிந்து மலருது. அதே தான் அந்த ஞானம்ங்கிற மலர் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ ஒரு ரோஸ் செடி இருக்குது, அந்த செடியில் தான் ரோஸ் பூக்கணும். ரோஸ் எங்கேயோ இருந்து வந்து இந்த செடியில் பூக்கிறது கிடையாது. அந்த ரோஸ் செடியை நீங்கள் நட்டு வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றி அதற்கான உரம் போட்டு பராமரிச்சுட்டே வரும்போது அதற்கான காலம் வரும்போது அந்த செடியில் அந்த ரோஸ் மலர்ந்து விரியுது. இதே தான் நீங்கள் எங்கேயோ போய் எங்கேயோ இருந்து அதை அடையக்கூடிய விஷயம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே உங்களுக்குள்ள உருமாற்றம் அடைஞ்சு உங்களை கொஞ்சம் டியூன் பண்ணுனா போதும். நீங்கள் வெளித்தன்மை சார்ந்து பார்த்து கவனம் வைக்கிறதுல இருந்தெல்லாம் விடுபட்டு உங்கள் உள்தன்மையில் கவனம் செலுத்தி உங்கள் உள்ள ட்ராவல் பண்ணி உங்களை தயார்படுத்திக்கிட்டே வந்தால் போதும். அதற்கான காலம் வரும்போது அங்கே எப்படி செடியில் அதற்கான காலம் வரும்போது அந்த ரோஸ் மலர்ந்து விரிந்ததோ அதே தான் அதற்கான காலம் வரும்போது உங்களுக்குள்ள அந்த ஞானம் மலர்ந்து விரிய போகுது. இந்த ஞானம்ங்கிற பேஸில் இருந்து தான் நீங்கள் இந்த செயல்படணும் இந்த சமுதாயத்தில். அதுக்காக தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. சாதாரண மனிதனாக இருந்து நீங்கள் செயல்பட்டா எப்படி செயல்படுவீங்க அப்படின்னா, பணம், பதவி, புகழ் இதை பேஸாக வச்சு தான் செயல்படுவீங்க. இதே நீங்கள் ஞானம்ங்கிற பேஸ்லேருந்து செயல்படும் போது எந்த இலக்கும் எந்த குறிக்கோளும் எந்த லட்சியமும் இருக்காது. அங்கே பணக்காரன் ஆகணும்னு செயல்படுவீங்க. இங்கே அப்படி இல்லை, ஒரு இயல்பாக செயல்படுவீங்க. நம்ம இங்கே இருக்கிறதுக்கு இறைவன் ஒரு இருப்பு கொடுத்துருக்கான், நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு குடும்பம் கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம வாழ்வாதாரத்துக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இயல்பாக அத்தனைக்கும் உண்மையாக இருப்பீங்க.
உங்களுடைய வேலை அது சாக்கடை அள்ளக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, ஐடி துறையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையில் சிறப்பாக அந்த வேலைக்கு உண்மையாக செய்வீங்க. உங்களுடைய ஆத்ம உணர்வுலேருந்து செய்வீங்க. அப்போ அந்த வேலை உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை மட்டும்தான் தரும். அதே மாதிரி தான் முதல்ல குடும்பத்தில் கடமைக்கு இருந்து வாழ்ந்திருப்பீங்க. அதே இந்த ஞானம்ங்கிற பேஸ்ல இருந்து வாழ்க்கையை வாழும்போது குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பாக இணக்கமாக அந்யோன்யமாக வாழ்க்கையை வாழ்வீங்க. வாழ்க்கையே ஒரு கொண்டாட்டமாக இருக்கும். அத்தனையுமே ஒரு வேலையாகட்டும், ஒரு வாழ்வாகட்டும், நீங்கள் செயல்படும் விதமாகட்டும், எல்லாமே சிறப்பாகவும் ஆனந்தமாகவும் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அப்போ இங்கே எதுக்காக வந்தீங்களோ அந்த வேலையில் உயர்வான இடத்துல சிறப்பான இடத்துல அது வைக்கணும் அப்படின்னா அது வச்சு தான் ஆகும். இங்கே யாரும் உங்களை தடுக்கலாம் முடியாது. நீங்கள் இந்த சமுதாயத்தில் அந்த ஞானம்ங்கிற பேஸ்லேருந்து செயல்படும் போது அந்த இறையோட அருள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த இறையோட அருள்ல இருந்து நீங்கள் செயல்படும் போது உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. யார் கலங்க வைக்கணும்னு நினச்சாங்களோ அவங்க தான் கலங்கப்பட்டு போகணும். அவங்க தான் உங்களை பார்த்து தெரிச்சு ஓடணும். அதனால் நீங்கள் இந்த சமுதாயத்தில் அந்த ஞானம்ங்கிற பேஸில் இருந்து அந்த இறையோட அருளை பெற்று சிறப்பாக செயல்படுங்க. அப்போ தான் உங்கள் வேலையும் சிறப்பாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதாவது நான் அடிக்கடி சொல்கிறது தான், அதுக்கு உண்மையாக இருங்கங்க. அதுன்னு சொல்கிறது நீங்கள் சிவன்னு சொன்னாலும் சரி, சக்தின்னு சொன்னாலும் சரி, இயேசுன்னு சொன்னாலும் சரி, அல்லான்னு சொன்னாலும் சரி, பரமபிதான்னு சொன்னாலும் சரி, இறைத்தாயின்னு சொன்னாலும் சரி, இறை தந்தைன்னு சொன்னாலும் சரி, நீங்கள் எது சொன்னாலும் எல்லாமே ஒன்று தான். அதுக்கு உண்மையாக இருந்து உங்கள் வேலைக்கு உண்மையாக இருந்து நீங்கள் செயல்பட்டுட்டே போங்க. அது உங்களை எங்கே வைக்கணுமோ வைக்கும். நீங்கள் அப்படியே வளர்ந்துட்டு அப்படியே உச்சத்துக்கு தான் போவீங்க. நீங்கள் உங்களை அந்த இயற்கை எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கும். அதனால் அந்த ஞானம்ங்கிற பேஸ்ல இருந்து இறையோட அருளை பெற்று வாழ்க்கையை வாழுங்க, சிறப்பாக வாழ்க்கையை கொண்டாடுங்க.